உங்கள் தமிழ் கவி சேனலின் சார்பாக உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.
திருமண
இன்றைக்கு
வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்திருந்த ஆண்டவனை இதயத்தில் கொண்டு
குப்பை தொட்டி என்ற ஒரு தலைப்பிலே
கோயிலிலும்
ஒரு சிறு கவிதையை வாசிக்க இருக்கிறேன்.
ஆண்டவனே பொறுமைக்கும்
மாந்தர்களால் என்றுமே நினைத்து
ஐயனுக்கும் தரார். முடியாமல் வருகிறேன்.
பார்க்காத
வருவதில்லை.
தெருமுனையிலே ஓரத்திலே இருக்கின்ற
அன்பர்களே, உலகமெல்லாம் வாழக்கூடிய
நமது சுத்தம் சுகாதாரம் ஆகியவற்றுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய குப்பை தொட்டியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன்.
பொழுது புதிய விடியலில்
அந்த கவிதையை உங்களுக்காக வழங்குகிறேன்.
அற்புதமான அது ஆன்மீகமாகட்டும்
வழக்கப்படி கவிதையை ரசித்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஆதரிக்க வேணுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளதை வரவேற்பதை இன்றைக்கு உங்களுக்கு வடித்துச் சொல்லப்பட்டிருக்கிறது.
குப்பை தொட்டி.
அந்த உரிமையோடும் உணர்வோடும் உங்களுக்கு
ஒத்தையாய் நிற்கும் என்னை ஒருவரும் மதிப்பார் இல்லை.
தெய்வானை பங்குனி உத்திரத்தில்
கத்தி நான் அழுதபோதும் எவர் காதிலும் விழுவதில்லை.
அருள்
சுற்றிலும் ஈக்கள் மொய்க்கும், சுண்டலிகள் லாலிபாடும், சுற்றிலும் அருமை நாய்கள் சுகமாக தூக்கம் போடும்.
நம்முடைய நோய்களையும் நீக்கி திருமண பேரை முருகன் கூறியவர்.
அழுகிய பழத்தின் தோள்கள், கசங்கிய மலர்கள் யாவும் பழையதோர் துணிகள் சேர்த்து பார் என்னை தேடிச் சேரும்.
இருக்கக்கூடிய இந்த 12 ஆண்டு என்பது காலையிலிருந்து
தெருமுனை நின்றபடியே தேடிய குப்பை செல்வம் அருகிலே நின்று பேச அஞ்சிடும் மாந்தர் நடுவே சாக்கடை காவாய் ஓட சற்று மனக்கவலையின்றி ஏழைகள் மட்டும் என்னை அடுத்துத்தான் குடியிருப்பார்.
மக்கள் நோக்கி விண்ணை காவல் தீட்டுப் பொருட்கள்
அந்த ஏழைகள் மட்டும் என்னை அடுத்துத்தான் குடியிருப்பார்.
பெருமக்கள் ஒன்று திரண்டு
கூட்டியும் குவித்தும் குப்பை பெருக்கியும் கொட்டி தீர்ப்பார்.
வேத மந்திரங்கள் மந்திரங்களை சொல்ல
நாட்டியம் ஆடும் சேவல் அதிகாலை என் மீது ஏறி கூவியும் படுத்தே கிடப்பார்.
ஊற்றினார்கள். 48 நாட்கள். பொதுவாக முருகப்பெருமான்
பாட்டில்கள் கொட்டி என்னை குடிகாரனாக்கப் பார்ப்பார்.
என்று சிறப்பை
நாட்டிலே உள்ள குப்பைகளை சுமக்கப் பிறந்தவன் நான் குப்பை தொட்டி.
நம்முடைய வயலில்
இயேசுவும் நானும் ஒன்று.
ஒவ்வொரு
எவரவர் பாவச் சுமையை எப்படி அவர் சுமந்தது போல அவரவர் வீட்டு குப்பை அத்தனையும் சுமந்து நான் நிற்பதாலே இயேசுவும் நானும் ஒன்று.
முருகனை
வெளியிலே உள்ள அழுக்கை வீசிடும் மனிதா, உன்னால் உன் உள்ளத்தின் குப்பையான அவா வெகுளி கடிசடை என்ன குப்பைகளை துடைத்து நீ போடுவாயோ?
விராலிமலை ஒன்று குமராளியில்
காகித குப்பை போல காமத்தை வீசலாமே.
தெருக்களில் ஒருவர் வந்து தன்னை
போலியாய் வெள்ளையுடைக்குள் பொய் களவு வீசலாமே.
தூத்துக்குடியில்
தாயாக தாங்கிக் கொள்ள தயங்காமல் காத்திருப்பேன். தாயாக தாங்கிக் கொள்ள தயங்காமல் காத்திருப்பேன். தெருமுனை எங்கும் நிற்பேன், தெருமுனை எங்கும் நிற்பேன். என் பெயர் குப்பை தொட்டி. வணக்கம், நன்றி.
நோயற்ற வாழ்வு.
உங்கள் அன்பு கவிஞன் வே.